ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள்.
இறந்தவர்களை வழிபட்டால் நமக்கு அருள்வார்களா?
வள்ளுவர் வந்து ஒரு குறள் சொல்றாரு. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் ஐம்புலத்தார் அவா ஓம்பல் தலைன்னு ஏதோ சொல்றார். அதுல சொல்ற போது முதல் முதல்ல தெய்வத்துக்கு முன்னாடியே தென்புலத்தார்னு சொல்றோம். இறந்தவர்களை சொல்லி இருக்கிறார். இறந்தவர்கள் ஆன்ம வடிவில் நிலைத்து இருக்கிறார்கள் என்பது சமய நம்பிக்கை. அந்த ஆன்ம வடிவில இருக்கிறவர்கள் நமக்கு என்ன நன்மையை செய்துவிட முடியும் அப்படின்னா ஐந்து விதமான நலனை அவர்கள் செய்யலாம். என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்துக்கு வாரிசு, அந்த வாரிசை உருவாக்குவதற்கு முறைப்படி செய்யப்படுகிற திருமணம், ஒரு குலம் விளங்குவதற்கு உண்டான செல்வம், ஆயுள், ஆரோக்கியம், இந்த ஐந்து பண்புகளையும் வழங்குகிற ஆற்றல் இறந்த ஆன்மாவிற்கு இயல்பாக இருக்கிறது. அதை சாஸ்திரங்கள் என்ன பண்றது அப்படின்னா, சம்ஸ்காரங்களால அந்த ஆற்றல் வழியா அந்த சம்ஸ்காரத்தை பண்ணி அந்த இறந்த ஆன்மாக்களோடு தொடர்பு கொண்டு அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை வாழுகிறவர்களுக்கு பயன்படுத்தி தருகிறது. இப்ப சூரிய ஒளி இருக்கு, அது எங்க பார்த்தாலும் பரவி இருக்கு. ஏதோ ஒரு பலகை மாதிரி ஒன்று வைக்கிறா, அதுலேருந்து மின்சாரம் தயார் பண்ணி கொடுக்குறா. அந்த பலகை அதை மாற்றி கொடுக்குறது. நமக்கு வந்து தேவையான மின்சாரத்தை எங்கு பார்த்தாலும் இருக்கிற சூரிய ஒளியிலேருந்து. அந்த மாதிரி இறந்தவர்களிடத்திலே இருக்கக்கூடிய ஆன்மாவை, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை இந்த இறந்தவர் வழிபாடு, தென்புலத்தார் சடங்கு, அதாவது சிரார்த்தம், இறந்ததுக்கு அப்புறம் பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் பண்ணினால் அவர்களால் இந்த ஐவகை நலன்களும் நமக்கு கிடைக்கும். அதுதான் சிறப்பு. அதுக்கு முதன்மையும் கொடுத்துருக்கா. அதனால எல்லா சம்ஸ்காரமும் நாந்தியில ஆரம்பிக்கும். இந்த நாந்திங்கிறதே முன்னோர்களுடைய வழிபாடு தான். அவர்களுக்கும் பொதுவான தேவதைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த இறந்தவர்கள் நம்மோடு தொடர்புடையதுனால அவளுக்கு வந்து ஒரு மூணு த தலைமுறையா பிரிச்சிருக்கா இறந்தவர்களை. முதல் வம்சம், ரெண்டாவது வம்சம், மூணாவது வம்சம். வசுருத்ர ஆதித்யகான்னு சொல்லுவாங்க. அது வந்து சமயம் சார்ந்து பல்வேறு விதமான கருதுகோள்கள், நம்பிக்கையெல்லாம் அதுல இருக்கு. அதுல இந்த இறந்தவர்களுக்கு அந்த குடும்பத்து மேல வாழறவா குடும்பத்து பேர்ல ஒரு பெரிய பண்பு, ஒரு ஆசை, ஒரு அதை பற்றிய ஒரு எண்ணம் இதெல்லாம் இருக்கும்னு சொல்றா. அப்படி இருக்கிறதுனால அருள் செய்வதனுடைய விளைவு அவளுக்கு இருக்கும். நமக்கு ஏற்கனவே வந்து பழக்கப்பட்டவா நமக்கு செய்யறதுக்கும் புதுசா எந்த விதமான பழக்கமும் இல்லை, அவளுக்கு நமக்கும் தொடர்பு இல்லை, அது வழியா ஒரு நன்மையை நாம வாங்கிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். அதனால தேவதா ஆராதனையை விட பிதிரு ஆராதனை, பிதிரு பூஜையானது சிறப்பானது. அதனாலதான் அதை முதன்மைப்படுத்தி சொல்லி இருக்கிறார்கள். நம் அண்மையில் இருக்கிறது. அதாவது பழக்கப்படாத தேவதையை விட பழக்கப்பட்ட பேயே மேலுன்னு சொல்ற ஒரு வழக்கம் இருக்கு உலகியல்ல. அப்போ பழக்கப்படாத ஒரு விஷயம் நம்ம நாலேஜே வராது அப்படின்னு சொன்னா அது கூட நம்ம சம்ஸ்காரம் பண்ணி கஷ்டப்படுறதுக்கு பழக்கப்பட்ட நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு அருள்வதில் விரைவாக இருக்கிறார்கள், மிக விரைவாக இருக்கிறார்கள், அதை பெற்றுத்தர சாத்திரம் தயாராக இருக்கிறது. அப்படிங்கும்போது அந்த பித்திரு ஆராதனையை பண்ணி அந்த பலனை அடையலாம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.